மகாபெரியவாச்சரணம். ஏகாதசி ஏகாதசின்னு சொன்ன உடனே எவ்வளவு பவித்திரமான விரதம், விரதங்களில் உயர்ந்தது மிகவும் உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஏகாதசி சொல்லுவோம். அந்த ஏகாதசி என்று எதையுமே உண்ணாமல் வெறும் ஜலத்தை மட்டும் குடிப்பது, அந்த ஜலமும் இல்லாமல் நிர்ஜலமாக இருப்பது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விரதம் இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய விரதத்தை நம்மால் கடைபிடிக்க முடியவில்லை என்று எத்தனையோ பேர் நாம் வருத்தப்பட்டிருப்போம் இல்லையா? அதற்காக செய்யப்படக்கூடிய பதிவுதான் இது. அப்படி அந்த விரதத்தை கடைபிடிக்க முடியவில்லை என்றாலும் இந்த ஏகாதசிகளின் பெயர்களை சொன்னாலே புண்ணியம் என்று சொல்கிறார்கள். ஏகாதசின்னு சொன்ன உடனே ஒரு மாதத்திற்கு இரண்டு ஏகாதசி, ஒன்று சுக்லபட்சம், ஒன்று கிருஷ்ணபட்சம். அப்படி பார்த்தா பன்னெண்டு மாதம். அப்போ பன்னெண்டு மாதத்துக்கு இருபத்தி நாலு ஏகாதசின்னு நம்ம ஈஸியாக கணக்கு போட்டுருவோம். ஆனால் இதில் அதிக மாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் வர்றதுனால அந்த ஒரு மாசத்துல இரண்டு ஏகாதசி வருகிறது. அதனால இது வந்து சேர்ந்து இருபத்தி நாலு ஏகாதசியும் இரண்டு ஏகாதசியும் சேருவதால இருபத்தி ஆறு ஏகாதசியாக வருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த ஏகாதசிகளின் பெயர்கள் வந்து காமதா ஏகாதசி, வரூதினி ஏகாதசி, மோகினி ஏகாதசி, அபரா ஏகாதசி, நிர்ஜலா ஏகாதசி, யோகினி ஏகாதசி, தேவசயனி ஏகாதசி, காமிகா ஏகாதசி, புத்திரதா ஏகாதசி, அஜா ஏகாதசி, பரிவர்த்தினி ஏகாதசி, இந்திரா ஏகாதசி, பாபாங்குஷா ஏகாதசி, ரமா ஏகாதசி, தேவ பிரபோதினி ஏகாதசி, உத்பன்னா ஏகாதசி, மோக்ஷதா ஏகாதசி, சஃபலா ஏகாதசி, புத்திரதா ஏகாதசி, ஷட்திலா ஏகாதசி, ஜெயா ஏகாதசி, விஜயா ஏகாதசி, ஆமல்கி ஏகாதசி, பாபமோச்சனி ஏகாதசி. இப்போ நம்ம ஒரு அதிக மாசம் சொல்லிட்டு அதில் ரெண்டு ஏகாதசின்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து பத்மினி ஏகாதசி, பரமா ஏகாதசி. இப்போ இதை வந்து நம்ம ஸ்லோகமாக சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம சொல்றதுக்கு ரொம்பவும் எளிமையாக இருக்கும். அன்னைக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம அந்த விரதம் செய்தது போல ஒரு பாவனையும் நம்மால் செய்ய முடியும். அப்படி சொல்லக்கூடிய ஸ்லோகம். காமதாவரோதினி மோகினி அபரா நிர்ஜலா யோகினி தேவசயனி காமிகா புத்திரதா அஜா பரிவர்த்தினி இந்திரா பாபாங்குஷா ரமா தேவ பிரபோதினி உத்பன்னா மோக்ஷதா சபலா புத்திரதா ஷட்திலா ஜயா விஜயா ஆமல்கி பாபமோச்சனி பத்மினி பரமா ஏகாதசி.
இதி ஏகாதசி நாமம் சமாப்தம். மகாபெரியவா சரணம்.